ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம் மக்களே, மேகதூதம் தமிழ் நாவல்கள் மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் உங்க ஜெயலட்சுமி கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நித்யா மாரியப்பன் அவங்களோட கனிமொழியே அத்தியாயம் 56. கதைக்குள்ள போகலாமா? சிபுவும் மானஸ்வியும் கால் போன போக்கில் சுற்றியவர்கள் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். மானஸ்வி காணாமல் போயிருந்த போது இருவரும் தங்கியிருந்த மர வீடுதான் அது. சிறிதும் பசுமை மாறா செடிகள் அடர்ந்திருக்க முன்பு பார்த்ததற்கு இன்னும் அந்த இடம் அழகு கூடியிருப்பதாக மானஸ்வி எண்ணினாள். அவளின் எண்ண ஓட்டத்தில் அன்றைய நிகழ்வுகளும் மறக்காமல் வந்து செல்ல பூர்வியின் இழப்பினால் வந்த துயரத்தின் சாயல் சிறிது சிறிதாக அவளை விட்டு நீங்க தொடங்க அவள் சிபுவின் கையை கோர்த்து கொண்டு அங்கே சென்றாள். அதே பாசம் பிடித்த சுவர்கள், கூரையின் வழியே உள்ளே கசியும் சூரிய ஒளி என்று அந்த இடம் அவள் மனதுக்கு இதமளிக்க, காற்றும் அந்த சூழலை இன்னும் இனிமையாக்கும் விதமாக வீச அவள் கண்ணை மூடி அனுபவித்தாள் அந்த அழகிய சூழலை. சிபு வந்ததிலிருந்து தன் கண்ணை மானஸ்வியின் மீதிருந்து ஒரு கணம் கூட விலக்காமல் அவள் முகத்தில் மாறி மாறி எழுந்த உணர்ச்சி கலவையை மட்டும் ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த பசுமை நிறைந்த சூழலில் இளம் ரோஜா வண்ண சுடிதாரில் அவள் கண் மூடி நின்ற காட்சி அவனுக்கு புல்வெளிக்கு நடுவில் நிற்கும் ரோஜா செடியை நினைவூட்ட, தானா இப்படியெல்லாம் யோசிக்கிறோம் என்று அதிசயித்தான் அவன். மானஸ்வி கண்ணை திறந்தவள், Sibu, thank you so much. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் தெரியுமா? இங்கேதான் முத முதலா நான் உன்னோட கோபத்தையும் என் மேல வச்சிருக்கிற அக்கறையும் பார்த்தேன். இங்கிருந்து போகவே எனக்கு இஷ்டம் இல்லை தெரியுமா? நீயும் நானும் மட்டும் இருக்கிற இந்த இடத்துல இந்த இடம் கொடுக்கிற சந்தோஷத்தை எனக்கு இந்த உலகத்துல வேற எந்த விஷயமுமே கொடுக்காது என்று மனதின் அடி ஆழத்திலிருந்து கூற, சிபு அவளின் கண்கள் பேசும் பாஷையை கவனித்துக் கொண்டிருந்தான். பின்னர் குறும்புடன் அவளை பார்த்தவன், உன் thank you யாருக்கு வேணும் சோடா புட்டி என்றபடி அவள் அருகில் வர மானஸ்வியின் இதய துடிப்பு அதிகரித்தது. அவன் அவள் சாய்ந்திருந்த மரப்பலகையின் மீது இரு கைகளையும் ஊன்றி அவளை அவனது கை வளைவுக்குள் கொண்டு வந்தபடி, என் செல்ல குட்டிமாவுக்கு என் ஹார்ட் பீட் இப்படி சடனா இன்க்ரீஸ் ஆகுது என்று அவள் முகம் அருகில் குனிந்தபடி கேட்க அவள் வெட்கத்துடன் புன்னகைத்தாள். அது நீ க்ளோஸா வந்ததால ஆட்டோமேட்டிக்கா அது ரொம்ப ஃபாஸ்டா துடிக்குது, ஏன்னு தெரியல என்றாள் அவள் காது ஜிமிக்கி கன்னத்தில் உரச.
சரி, அது எப்படி வேணா இருந்துட்டு போகுது, இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு thanks சொல்றதுக்கு பதிலா நீ பெட்டரா ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும் என்று சொல்ல அவள் ஒரு கணம் யோசித்தவள் ஏக்கி நின்று அவன் கன்னத்தில் இதழொற்றி thank you என்று புன்னகைக்க அவனுக்கு திகைப்பாக இருந்தது. இருந்தாலும் கண்களில் குறும்பு மின்ன இடமாத்தி கிஸ் பண்ணிட்ட சோடா புட்டி, இதெல்லாம் செல்லாது என்று சொல்ல அவன் சொல்ல வருவது புரிந்தாலும் அவள் தயக்கத்துடன் விலகப் போனாள். அவளை விலக விடாமல் தன்னுடன் சேர்த்து அணைத்தவன் குனிந்து அவளின் அழகிய வதனத்தை பார்த்தபடியே பார்வையை அவள் இதழின் மீது பட அதற்கு மேல் பொறுமை காக்க அவனால் இயலவில்லை. அவள் முகத்தை கையில் ஏந்தியபடியே அவள் செவ்விதழ்களில் தன்னுடைய முதல் முத்தத்தை பதித்தான் அவன். அந்த ஒற்றை இதழ் இணைப்பில் தன் காதல் மொத்தத்தையும் அவளுக்கு உணர்த்திவிட்டுத்தான் விடுவித்தான். மானஸ்வியால் அவன் முகத்தை நேருக்கு நேராக பார்க்க முடியாத அளவுக்கு வெட்கம் பிடுங்கி தின்ன அவள் முகத்தை வேறு பக்கமாக திருப்பி தன்னை சமாளித்து கொண்டாள். ஆனால் சிபுவோ சாதாரணமாக, சோடாபுட்டி இப்போ என்ன பார்க்கலன்னு வையேன், இன்னொரு தடவை லிப் லாக் பண்ண வேண்டியிருக்கும் என்று குறும்பாக சொல்ல அவள் சட்டென்று திரும்பினாள். அதை கண்டு நகைத்தவாறே, நீ திரும்பினாலும் நான் லாக் பண்ணுவேனே என்று மீண்டும் அருகில் வர அவளால் திருதிருவென்று விழிக்கத்தான் முடிந்தது. அவன் அவளை நெருங்காமல் நின்றவன், சரி பொழைச்சு போன்னு விடுறேன், சரி வீட்டுக்கு போவோமா, உன் கூட ஊரை சுத்தினதுல எனக்கு பசி தாகம் கூட மறந்து போயிடுச்சு, பட் இந்த லிப்லாக் எல்லா ஃபீலிங்ஸையும் ஞாபகப்படுத்தி விட்டுருச்சு, கமான் let's go என்று அவள் கைகளை கோர்த்து கொள்ள மானஸ்வி நினைவு வந்தவளாக, சிபு செல்ஃபி எடுப்போமா என்று மறக்காமல் கேட்டு வைத்தாள். அவன், அது என்ன எப்ப பாரு உனக்கு செல்ஃபி, ஒழுங்கா கிளம்பு சோடா புட்டி, மனுஷனுக்கு பசியில உயிர் போகுது, இவளுக்கு செல்ஃபி ஒண்ணுதான் குறைச்சல் என்றான் கிண்டலாக. அவள் முகத்தை தூக்கி வைத்துக்கொள்ள, சரி சரி மூஞ்ச அப்படி வச்சுக்காத வா என்று அவளை இழுத்து கொள்ள அவன் சட்டை பாக்கெட்டிலிருந்து போனை எடுத்தவள் விதவிதமான கோணங்களில் செல்ஃபி எடுத்து தள்ள அவனும் சளைக்காமல் போஸ் கொடுத்தான். பின்னர் இருவரும் அவர்களின் மனதை கொள்ளையடித்த அந்த இடத்தை விலக மனமில்லாமல் நீங்கினர். போகும் வழியிலும் மானஸ்வி, நீ ஒரே மாதிரி போஸ் கொடுத்திருக்க, என்ன மாதிரி உனக்கு போஸ் கொடுக்க வரல என்று குறைப்பட்டபடியே நடந்தாள். காலையில் ஊரை சுற்ற கிளம்பியவர்கள் அந்தி சாயும் வேளையில் வீட்டை அடைந்தனர். சிபுவுக்கு ஏதோ தன்னால் இயன்ற அளவுக்கு மானஸ்வியின் கண்ணீரில் மூழ்காதவாறு காப்பாத்திய மனநிறைவு. ஆனால் பூர்வியோ விஷ்ணுவை தேற்றும் வழி அறியாமல் திகைத்தாள். அன்று முழுவதும் விஷ்ணு சாப்பிடவில்லை. அவளும் எவ்வளவோ கட்டாயப்படுத்தி பார்த்துவிட்டாள். ஆனால் அவள் கொடுத்த ஜூஸை மட்டும் குடித்தவன் சாப்பாட்டை திரும்பியும் பார்க்கவில்லை. படுக்கையறையிலேயே வெறித்தபடி அமர்ந்திருந்தவனை பார்த்த பூர்வியின் காதல் கொண்ட மனம் அவனின் வேதனையை காண இயலாது வருந்த அவளாலும் அன்று நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை. அவன் அருகிலேயே அமர்ந்திருந்தவள் கடிகாரத்தை பார்க்க மாலை முடிந்து இரவு நெருங்குவதை அது காட்ட அவள் பூஜை அறையில் விளக்கேற்ற எழவும் அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த விஷ்ணு அவள் கைப்பற்றி கொண்டு, பிளீஸ் பூர்வி, நீயும் என்னை விட்டுட்டு போயிடாத, என் கூடவே இரு என்று சொல்லவும் அவள் கண்களில் நீர் நிரம்ப அவன் அருகிலேயே அமர்ந்து கொண்டாள். அவள் அமர்ந்ததும் அவள் தோளில் சாய்ந்தவன் மனதின் வலியை வார்த்தையில் சொல்ல ஆரம்பித்தான். என்னால முடியல பூர்வி, எனக்கு இங்க வலிக்குது என்றபடி அவன் நெஞ்சை காட்ட அவளாலும் அவன் வேதனைப்படுவதை சகிக்க முடியவில்லை. அவனை அணைத்து கொண்டவள், விச்சு, அவங்க எங்கேயும் போகல, நம்ம கூட இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ இப்படி வேதனைப்பட்டா அது அவங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க, அவங்க சீக்கிரமே திரும்பி வந்துடுவாங்க என்று அவனை ஆறுதல் படுத்துவதற்காக அவள் சொல்லும் போதே ததாஸ்து என்று தேவதைகள் ஆசீர்வதித்து விட்டன போலும். ஆனால் அந்த ஆறுதலும் அவனது வேதனையை குறைக்கவில்லை. அவளின் அணைப்பில் இருந்தவனை விலக்க அவளால் முடியவில்லை. எந்த அளவுக்கு அவனுக்கு மனவேதனை இருந்ததோ அதே அளவுக்கு அவனது அணைப்பும் இறுகியது. அந்நேரம் பூர்விக்கு சிபுவின் பேச்சுதான் நினைவுக்கு வந்தது. தன்னுடைய கணவனின் வேதனையை போக்க அவளுடைய காதலை பரிசாக அளிக்க முடிவெடுத்தாள் அக்கணமே. விஷ்ணுவுக்கு அவளின் அரவணைப்பு அவனது மனக்காயத்திற்கு தேவையாக இருக்கவே அவனாலும் அவளிடமிருந்து விலக முடியவில்லை. இருவரும் மனதளவில் ஓரளவுக்கு நெருங்கியிருக்க அந்த இரவு அவர்கள் வாழ்வின் முக்கிய இரவாக, பூர்வியின் காதலை அவனுக்கு உணர்த்தும் இரவாக, விஷ்ணுவின் வேதனையை போக்கும் இரவாக நீண்டது. மறுநாள் காலையில் கண் விழித்த விஷ்ணு தன்னுடைய வெற்று மார்பில் குழந்தை போல படுத்துறங்கிக் கொண்டிருக்கும் பூர்வியின் கன்னத்தை ஆதுரத்துடன் வருடி கொடுத்தவனுக்கு இரவில் நடந்த அனைத்தும் திவ்யமாக நினைவில் இருக்க அவனது மனைவி அன்று அவனுக்கு கண்களுக்கு புதிதாக தெரிந்தாள். அவனுக்கும் மனதில் இருந்த பெரிய பாரம் இறங்கிய உணர்வு. அதை அனுபவித்தபடியே அவளை கட்டிக்கொள்ள அப்போதுதான் உறக்கம் கலைய தொடங்கிய பூர்வி அவனது அணைப்பில் சுருண்டவள் திடீரென்று நினைவு வந்தவளாக அவனை நிமிர்ந்து பார்க்க அவள் கண்ணை விரித்து பார்த்த அழகில் சிரிக்க தொடங்கினான் அவன். அவன் சிரித்தபடியே எழுந்து செல்லவும் அவள்தான் செய்வதறியாது குழம்பி போனாள். சிறிது நேரம் கழித்து குளித்து உடை மாற்றியவள் ஹாலிலிருந்து விஷ்ணுவிடம் வந்து, விச்சு, அது வந்து எப்படி சொல்றது என்று கையை பிசைய அவன் கிண்டலாக, இப்ப எதுக்கு காலையிலேயே வடிவேலு டயலாக பேசிட்டு இருக்க, விஷயத்துக்கு வா என்றான். அவனது கேலியில் இவ்வளவு நேரம் தூர போய்விட இருந்த அவளின் பிறவிக்குணம் விழித்து கொண்டது. வடிவேலு டயலாகா? நான் என்ன பேச வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி கலாய்க்க உங்களால மட்டும்தான் முடியும். இந்த உடம்புலையும் இந்த ஏலியனோட ஜீன் இல்லாமலா இருக்கும்? அவன் குறும்பாக அவளை பார்த்தபடியே எழுந்தவன், very bad my dear wife, கொழுந்தனார இப்படி கிண்டல் பண்ற நீ என்க அவளோ உதட்டை சுழித்தபடி, ஆமா பொல்லாத கொழுந்தனார், அவன் கொளுத்தி போட்டதால தான் நேத்து நான் என்று படபடத்தவள் சட்டென்று வாயை பொத்தி கொண்டு அவனை சங்கடத்துடன் பார்த்தாள். விஷ்ணுவுக்கு அவளின் மனநிலை புரியாமல் இல்லை. இத்தனை நாட்கள் மூத்த மனைவியின் நினைவில் வாடியவன் நேற்று நடந்து கொண்ட விதம் அவள் மனதில் குழப்பத்தை கட்டாயம் ஏற்படுத்தும் என்பதை அறியாதவன் அல்ல அவன். எழுந்து அவளை நேராக பார்த்தவன், லிசன் பூர்வி, நேற்று நடந்த எல்லாமே என்னோட முழு சம்மதத்தோட நடந்த விஷயம்தான். நான் தாலி கட்டின பொண்டாட்டி நீ. உன்னோட விருப்பம் இல்லாமலோ என்னோட விருப்பம் இல்லாமலோ எதுவும் நேற்று நடக்கல. ஸோ நீ இவ்வளோ தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ நாள் நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருந்த, ஆனால் இன்னிலிருந்து என்னோட மனைவியாகவும் இருப்ப. இதை நான் முழு மனசோட சொல்கிறேன் என்று சொல்லவும் பூர்வியின் கண்ணில் உணர்ச்சி மிகுதியில் கண்ணீர் நிரம்ப அவன் அதை துடைத்து விட்டான். அவள் அவனை கட்டிக்கொண்டு I love you Vichu, love you so much என்று சொல்ல அவன் அவளின் உச்சந்தலையில் இதழை பதித்து தன் மனதை தெரியப்படுத்த அந்த கணம் அவர்கள் வாழ்வின் இனிமையான தருணமாக நீண்டது. அத்தியாயம் 56 நிறைவுற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.